வாழிய தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு பாரத மணி திருநாடு நேரில் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனாமன்னர் அமர்டக்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே பாகம் ரெண்டு காஞ்சி முற்றுகையில் பதினான்காம் அத்தியாயம் மகேந்திரர் தவறு சத்துருக்கணன் கொடுத்த ஓலைகளை படித்து வந்தபோது மகேந்திரருக்கு அடிக்கடி கைகள் நடுங்கின முதலிலே இரண்டு மூன்று ஓலைகளை சற்று சாவகாசமாக படித்தார் மற்றவை எல்லாம் விரைவாக பார்த்து முடித்தார் கடைசியில் சத்ருகணனை பார்த்து சத்ருகணா இந்த ஓலைகளை நீ கொண்டு வந்திருக்க கூடாது என்னிடம் கொடுத்திருக்கவே கூடாது என்று சோக குரலில் கூறினார் பல்லவேந்திரா மன்னிக்க வேண்டும் என்றான் சத்ருகணன் உன் பேரில் குற்றம் ஒன்றும் இல்லை சத்ருகணா மன்னிப்பு கேட்பதற்குரிய காரியம் எதுவும் நீ செய்யவில்லை உன்னுடைய கடமையே நீ செய்தாய் என் மனத்துக்கு அது எவ்வளவு வேதனை தரும் காரியம் என்பது உனக்கு எப்படி தெரியும் அர்மனைத் தோட்டத்திலே ஒரு அழகான பூஞ்செடி முளைத்தது ஆரண்யத்தின் நடுவிலே ஒரு மனோகரமான கொடி தலைத்தது இரண்டும் இளம் தளிர்கள் விட்டு வளர்ந்தன பருவ காலத்தில் அரும்பு விட்டு பூத்து குழுங்கின அந்த பூஞ்செடியையும் கொடியையும் வேரோடு பிடுங்கி நெருப்பிலே போட்டு பொசுக்கும் பொறுப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கிறது சத்ருகனா அது எவ்வளவு குரூரமான பொறுப்பு என்பதை நீ கொண்டு வந்த இந்த ஓலைகளில் இருந்து நன்றாக அறிகிறேன் பகேந்திர பலவர் பெருமூச்சு விட்டுவிட்டு சத்ருகனா மாமல்லரின் கோமல இதயத்தை நான் எவ்வளவு தூரம் புண்படுத்தியிருக்கிறேன் தெரியுமா எவ்வளவு தூரம் அவன் மன உறுதியை சோதித்திருக்கிறேன் தெரியுமா இதை கேள் என்று கூறி ஓலையில் இருந்து பின்வருமாறு பகுதியை வாசித்தார் என் ஆருயிரே உன்னை வந்து பார்ப்பதற்கு என் உயிர் உடல் ஆவி அனைத்தும் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றன இந்த காஞ்சிக்கோட்டையைப் போல் நூறு மடங்கு கட்டும் காவலும் உள்ள கோட்டைக்குள்ளேயே என்னை வைத்திருந்தாலும் என்னை அத்தனை கட்டுக்காவலையும் மீறி உன்னிடம் நான் பறந்து வந்து விடுவேன் கடல்களுக்கு நடுவில் உள்ள தீவில் ராவணன் சீதையை சிறை வைத்தது போல் உன்னை யாராவது வைத்திருந்தால் அங்கேயும் உன்னை தேடி வந்தடைவேன் சொற்கலோகத்திலே உன்னை இந்திரனும் பாதலோகத்திலே விருத்ராசுரனும் உன்னை சிறைப்படுத்தி இருந்தாலும் நான் உன்னை வந்து அடைவதை தடைப்படுத்த முடியாது ஆனால் இதையெல்லாம் காட்டிலும் பெரிதான தடை வந்து குறுக்கிட்டிருக்கிறது அது என் தந்தையின் கட்டளைதான் தாம் அனுமதி அளிக்கும் வரையில் காஞ்சி கோட்டையை விட்டு வெளியே போகக்கூடாது என்று மகேந்திர பல்லவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் சிவகாமி இந்த உலகத்தில் என்னால் செய்ய முடியாத காரியம் ஒன்று உண்டு என்றால் அது என் தந்தையின் கட்டளையையும் மீறுவதுதான் நெற்றிகன் படைத்த சிவபெருமான் என் முன்னால் பிரத்யட்சமாகி மகேந்திர பல்லவரின் கட்டளைக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் ஒரு நாளும் அதை நான் செய்ய மாட்டேன் அவ்வளவு தூரம் என் பக்தி கூறியவரான என் தந்தை இப்போது என்னை எப்பேற்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கிவிட்டார் தெரியுமா என்னிட உயிரைக் காட்டிலும் எனக்கு பிரியமான காதலிகள் இருவரையும் நான் சந்திக்க முடியாதபடி செய்துவிட்டார் அந்த இரண்டு காதலிகளில் ஒருத்தி ஆயனச்சிற்பியின் மகள் சிவகாமி அவளை அரண்ய மத்தியில் உள்ள தாமரை குளக்கரியில் நான் ஏகாந்தமாக சந்திக்க விரும்புகிறேன் இன்னொரு காதலி யார் தெரியுமா அவள் பெயரை உனக்கு சொல்லட்டுமா சொன்னால் நீ அசூயை அடையாமல் இருப்பாயா அவள் பெயர் ஜெயலக்ஷ்மி அந்த காதலியை நான் இரத்த வெள்ளம் ஓடும் யுத்த களத்தின் மத்தியில் சந்திக்க ஆசைப்படுகிறேன் சந்தித்து அவள் என் கழுத்தில் சூடும் வெற்றி மாலை உடனே திரும்பி வந்து உன்னை பார்க்க விரும்புகிறேன் மகேந்திரம் வாசித்து வந்த போது சத்ருகனன் தலை குனிந்து நின்றான் கேட்டாயா சத்ருகனா இப்பேற்பட்ட புதல்வனை பெறுவதற்கு நான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் ராமனை பெற்ற தசரந்தனை விட நான் பாக்கியசாலி அல்லவா ராமன் அப்படி என்ன தியாகம் செய்து விட்டான் ராஜ்யத்தை துறந்து சீதையோடும் லக்ஷ்மணனோடும் வனத்துக்கு சென்றான் ராஜ்யம் ஆழ்வதை காட்டிலும் வனத்தின் உல்லாச வாழ்க்கையை ராமன் விரும்பியதில் வேப்பென்ன ஆனால் தந்தையின் வாக்கை பரிபாலனம் செய்யும் பொருட்டு வனத்துக்கும் போவதை காட்டிலும் போர்க்களத்துக்கு போகாமல் இருக்க நூறு மடங்கு மன உறுதி வேண்டும் பரிசுத்தமான இளம் உள்ளத்திலே முதன் முதலாக காதலித்த பெண்ணை பார்க்க போகாமல் இருப்பதற்கு அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு திடசித்த வேண்டும் இத்தகைய கடும் சோதனையில் நரசிம்மன் தேறியிருக்கிறான் என்பதை நினைக்கும் போது என் உள்ளம் பூரிக்கிறது ஆனால் சோதனை ஏற்படுத்திய நானோ படுதோல்வி அடைந்தேன் நரசிம்மனையும் சிவகாமியையும் பிரித்து வைத்திருந்தால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் இருந்தால் சிவகாமியின் காதல் வலையிலிருந்து நரசிம்மன் மீண்டு விடுவான் என்று நினைத்தேன் காதலை நெருப்பு என்று கூறுவது மற்றும் பொருத்தமானது சத்ருகனா நெருப்பு சொற்பமாக இருந்தால் காற்று அடித்ததும் அணைந்து விடுகிறது பெரு நெருப்பாக இருந்தால் காற்று அடிக்க அடிக்க நெருப்பின் ஜாலை அதிகமாகி கொழுந்துவிட்டு எரிகிறது நெருப்புக்கு காற்று எப்படியோ அப்படி காதலுக்கு பிரிவு என்று தோன்றுகிறது பொய்க் காதலாக இருந்தால் பிரிவினால் அது அழிந்து விடுகிறது உண்மை இருந்தாலோ பிரிவினால் அது நாளுக்கு நாள் வளர்ந்து பெருநெருப்பாய் மூடுகிறது நரசிம்மன் விஷயத்தில் அப்படித்தான் நடந்துவிட்டது நான் எவ்வளவோ யோசனை செய்து போட்ட திட்டங்களை எல்லாம் காமதேவன் என் தன்னுடைய மெல்லிய பூங்கனை ஒன்றினால் காற்றில் பறக்கச் செய்து விடுவான் போல் இருக்கிறது சத்திரிக்கனா பாதாபி சக்கரவர்த்தியிடம் தோற்றாலும் தோற்கலாம் கேவலம் மன்மதனுடைய மலர்கணைக்கா மகேந்திர பலவன் தோற்றுவிடுவது ஒரு நாளும் இல்லை என்று கூறி மகேந்திர சக்கரவர்த்தி மீண்டும் சிரித்த போது அவருடைய சிரிப்பில் எக்கழிப்பு துணித்தது மாமல்லனுக்கு நான் இட்ட கட்டளை இந்த கிழமே மாற்றி விடுகிறேன் சத்ருகனா நான் தோறும் ஓலையை எடுத்துக்கொண்டு வாயு வேக வேகமாக காஞ்சிக்கு போக வேண்டும் தலைக்காட்டிலிருந்து துர்கினிதனுடைய சைன்யம் காஞ்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அதை எதிர்த்து நிர்மூலமாக்குவதற்கு நரசிம்மன் போர்க்களத்துக்கு செல்லட்டும் போவதற்கு முன்னால் ஆயனர் வீட்டுக்கு போய் சிவகாமியை பார்த்துவிட்டு இருந்தாலும் போகட்டும் அதற்கு நான் குறுக்கே நிற்கப் போவதில்லை இதை கேட்டதும் சத்துருக்கனுடைய முகத்தில் தோன்றிய விசித்திரமான புன்னகை என்னிடம் கூடவா உங்களுடைய கபட நாடகம் என்று கேட்பது போல் இருந்தது இத்துடன் மகேந்திர தவறு என்ற இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார் அமரர் கல்கியவர்கள் அமர கல்கியவர்களின் சிவகாமியின் சபதம் நாவலை தொடர்ந்து கேட்க பாரத மணித்தின் நான் பின்தொடருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹிந்த்